1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. நாள் செப்டம்பர் 29, 2024. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
இன்றைக்கி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா,
என்ன ரெண்டு கையை கொண்டு வந்துருக்குற? ஒன்றுமே இல்லையே அதில்.
இதில் எதுவும் இருக்காதுண்ணே. வீடியோ என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த சிங்கம் படம் பார்த்துருக்கீங்களா? எந்த சிங்கம்?
ஒன்றா ரெண்டா மூணா?
ஒன்று தமிழில் வந்த சிங்கம் பார்த்துருக்கீங்களா?
ஒன்று பார்த்துருக்கேன்.
அதில் வந்து பிரகாஷ் ராஜோட ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும் தெரியுமா? என்ன பண்ணுவாப்புல?
ஆமாம், அவர் என்ன பண்ணுவாப்புல, சூர்யா பார்த்து கத்திக்கிட்டே இருப்பாப்புல.
கதையில் என்ன கதாபாத்திரம்னு சொல்லுங்கண்ணா.
கதையில் என்ன கதாபாத்திரம்? அவர் வந்து சென்னையை கலக்கும் ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யும் ஒரு ரவுடி. அவர் கட்ட பஞ்சாயத்து ரவுடி இல்லை, கட்ட பஞ்சாயத்து செய்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதர்.
ம் ம் பெரிய பெரிய லேண்டு.
அதான் 1000 கோடி ரூபா ஒரு பட்ஜெட்டில் ஒரு பில்டிங் நடந்ததுன்னா அவருக்கு 10% எடுத்து வைக்கணும்.
ம்
10% பார்ட்டி அவர்.
அப்படியான ஒரு
எந்த அங்கே அந்த அந்த ஏரியாவில் என்ன டீலிங் நடந்தாலும் அதில் வந்து அவருக்கு வந்து இது கட்டிங் போயிடணும். கட்டிங்னா அமௌண்ட்டு.
ம்
அந்த மாதிரியான உழைச்சி வாழ்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்.
சமூகத்தை சார்ந்தவர். அப்படியான ஒரு உழைத்து வாழ்கிற ஒரு நபராக நாம் தமிழர் கட்சியின் திருச்சி மாவட்ட முன்னாள் பொருளாளராக இந்நாள் பொருளாளராங்கிறது தெரியல, ஒருத்தர் மாட்டியிருக்கிறாரு இதே மாதிரி.
ம். ஆ, இதே மாதிரியா? ஓ, உழைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு போல இருக்கு.
ஆமாம். ஸோ இந்த வார நாம் தமிழர் ஹிஸ்ட்ரி ஷீட்டரா அவரை U2 Brutus அறிவிக்கிறது.
ஆ, ஓஹோ.
ஓகே, இப்போ எப்படி அவர் மாட்டினார்?
எங்க என்ன என்ன விஷயத்துக்கு மாட்டேங்கிறாப்புல?
ஆப்ரேஷன் அகழி அப்படின்னு திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை இணைந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடத்திருக்குது.
ஓஹோ.
அதில் இவர் உட்பட
எந்த எந்த ஹாஸ்பிட்டலில்? எந்த ஹாஸ்பிட்டலில்?
எந்த ஹாஸ்பிட்டலில் சோக் எந்த ஆப்ரேஷன் நடத்தினாங்க, அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸாக இல்லையா, எதுக்காக நடத்தப்பட்டது, இவர் எப்படி ஹிஸ்ட்ரி ஷீட்டரு, இதுக்கும் நாம் தமிழருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஓகே. ஆ, பார்த்துரும்.
இந்த ஆப்ரேஷன் அகழி அப்படின்னா என்ன?
என்ன ஆப்ரேஷன் சொல்லு? எங்கே என்ன இந்த ஹாஸ்பிட்டலு எவ்வளோ ரத்தம் தேவைப்படுதா?
ஒன்றும்
பொழைச்சிட்டாங்களா? இப்போ பேஷண்ட்டு பொழைச்சிட்டாங்களா? எனக்கு ஒரே ஒரு பதட்டமாக இருக்குது. என்ன சொல்லு?
அவ்வளோ பதட்டமாக இருக்கா? அது ஒன்றும் இல்லை, மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 மணி நேரம் இருக்குது மூடுறதுக்கு, கடை மூடுறதுக்கு. அதனால் இப்போயே பார்த்த தேவையில்லை. ஒன்றும் இல்லை. ஆப்ரேஷன் அகழின்னா என்னென்னா, நான் முன்னாடியே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த சிங்கம் படத்தில் வருகிற அந்த பிரகாஷ்ராஜ் கதாபாத்திரம், ஆமாம், ஒரு வித்தியாசமான உழைப்பு முறையை கண்டுபிடிச்சி உழைத்து சாப்பிடக்கூடிய ஹிஸ்ட்ரி ஷீட் ரவுடிகள் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை பகுதியில் வசித்து வாழ்ந்து கொண்டிருக்கும்.
என்ன சொன்னேன்? அவரை மாதிரி உழைத்து சாப்பிடுகிற பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ரவுடிகளின்
ஆமாம், அவனுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி நில அபகரிப்புகள் பண்ணுறாங்க அப்படின்னு தொடர் கம்ப்ளைண்ட்டுகள் அந்தந்த மாவட்ட காவல்துறைக்கு குவிந்திருக்கிறது.
அதாவது என்னது சொல்லுவாங்க, ரியல் எஸ்டேட்டா?
ரியல் எஸ்டேட்லாம் கிடையாது, இது எங்கே கிடைச்சாலும் எனக்கு இந்த லேண்டு பிடித்திருக்கிறது அப்படின்னு ஓகே வாங்க போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்னு.
இது
சார் இடம் நல்லா இருக்குது, யாராவது வந்து பிரச்சனை பண்ணிட போகிறாங்க, இது யார் சார் பண்ணோம், நான் தான்டா வருவேன் அப்படிங்கிற மாதிரி போய் இவங்க கும்பலாக போய் மிரட்டிடுறது போல் இருக்குது. ஸோ இந்த நபர்களை இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிறனால யார் யார் இந்த வேலையெல்லாம் செய்கிறா அப்படிங்கிறத பட்டியல் ரெடி பண்ணி ஆப்ரேஷன் அகழி அப்படின்னு ஒரு 14 இன்ஸ்பெக்டர்கள்னு நினைக்கிறேன், 14 இன்ஸ்பெக்டர் தலைமையில் தனிப்படைகள்லாம் அமைச்சு இந்த ஆப்ரேஷன் அகழி அப்படிங்கிற இந்த விஷயத்தை முடக்கி விட்டுருக்குறாங்க.
கம்ப்ளைண்ட் கொண்ட முடுக்கி விட்டுருக்காங்க.
இதில் வந்து ஒரு இப்போ வரைக்கும் ஒரு 14 ரவுடிகளோ என்னவோ கைது செய்யப்பட்டிருக்கிறதா,
14 ரவுடிகள் அவங்க
ரவுடிகளும் ஒரு 14 பேர் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு சிலரையோ 14 பேரையோ கைது செய்திருக்கிறதா செய்தி குறிப்புகள் வந்திருக்குது.
சமூக குற்றவாளிகள் அவங்க.
ஆமாம், இதில் வந்து அதிர்ச்சிகர தகவல்கள் என்ன அப்படின்னா, ஒரு 258 டாக்குமெண்ட்ஸ்
என்ன அதிர்ச்சிகர தகவல்? டாக்குமெண்ட்ஸா? ஓஹோ.
லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் 258 டாக்குமெண்ட்ஸு. இது மட்டும் இல்லாமல் செக்கு, அதாவது பிளாங்க் செக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிளாங்க் செக்குகள் ஒரு
ம் ம் எப்படி நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லாமே கிடைக்குமா அங்கே?
ஓஹோ நல்ல சுத்தமான, நல்ல ஜவுக்கு சங்கர் உருட்டுற மாதிரி சுத்தமான செக்கு.
ஆ, சுத்தமான உருட்டு
ஒரு 68 பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்குகள்.
பாஸ்புக்கு.
ஆமாம், 68. 75 ப்ரோ நோட்டு.
ப்ரோ நோட்டுனா தெரியாது.
ப்ரோ நோட்டு தெரியாதா? கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோ டீட்டெயிலாலாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஓகே, ப்ரோ நோட்டு
அப்புறம் ஒரு 82 பிளாங்க் செக்கு
ஜக்கு பிளங் ஜக்.
ஒரு 18 ஃபோன்.
18. அடா பாவி, ஃபோன் வைக்கிற வழியில் 18 ஃபோன் வச்சுருக்காங்களா?
18 ஃபோனுக்கே ஆக போகிறாங்க.
எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
84 சிம் கார்டு.
அப்பா, ஏடா தீவிரவாதி கூட அவ்வளோ வச்சிருக்க மாட்டான் போலடா.
இப்படி பட்டியல் போய்கிட்டே இருக்கு. இப்போ நான் எதுக்கு இவ்வளவு நம்பரையும் டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி பட்டியல் பெருசாக இருக்குது, நம்ம இதை மட்டும் சொல்கிறேன். இதை மட்டும் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சராக வேலை பார்த்துருக்காங்கிறத பாருங்கள். இது வந்து ஒரு சிண்டிகேட் மாதிரி செயல்பட்டு இருக்குது. இப்போ இது எதுக்கு
இதில் முக்கியமான விஷயம் இது வரைக்கும் ஒன்றுமே சுவாரஸ்ய தகவலே வரலையே.
வரேன்
இது எதுக்கு நம்ம வந்து பேசணும்? இதுக்கு என்ன விஷயம் இருக்குது இதில்?
அதாவது இவ்வளவு ஸ்ட்ரக்சராக பொதுமக்கள்கிட்ட மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு பிடுங்கியிருக்கிறாங்க, நிலத்தை பிடுங்கியிருக்கிறானுங்க இல்லையா?
ஆமா,
இதில் சில முக்கியமான கட்சியில் உள்ளவங்கெல்லாம் பிடிபட்டிருக்கிறாங்க. சொன்னோன்னே அந்த கட்சி அப்படின்னு நம்மளே அதிர்ச்சி ஆயிடுவோம்.
அப்படியா? எந்த கட்சி அப்படின்னா
ஐஜேகே கட்சியின் உறுப்பினர். ஐஜேகே தெரியாதா? ஐயோ,
எனக்கு அஜித் தான் தெரியும். அஜய்கேனா
ஐஜேகே தெரியாதா? எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா? மக்கள்லாம் கொந்தளிச்சு.
ஏண்டா எனக்கு ஜேகே ரித்தீஷ் தான் தெரியும். ஐஜேகேனா யாரா
இப்போ நான் வந்து ஒரு பாட்டு பாடுவேன், அதில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க.
சொல்லுங்க.
பாட்டு கூட வேண்டாம், ரொம்ப பிரபலமான ஆளுங்க அவரு.
சொல்லு, பதட்டப்படாத, சொல்லு, என்னன்னு சொல்லு.
இவர் தெரியாதா?
தெரியலப்பா.
வேந்தர்.
வேந்தரா?
ஆ
வேந்தர்னா எந்த வேந்தர்? வேந்தர் மூவிஸா?
ஆ அவரே தான்.
அதில் யார் சொல்ற? நம்ம ஐயா இவரா?
ஆமாம், அவரு வெஞ்சட்டை வேந்தர்.
வெஞ்சட்டி, இது வெஞ்சட்டை வேந்தர். ஆ ஐயா இவர் பாரிவேந்தர்.
ஆமாம், அதே தான்.
ஓ, இந்திய ஜனநாயக கட்சி. ஆடாப்பா, மன்னிச்சிரு.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வர நேரமா?
ஏ தெரிலப்பா உண்மையிலேயே.
என்டிஏ கூட்டணியில் எவ்வளோ பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா வந்து இவ்வளோ பெரிய வெற்றி சாத்தியமா? முதல்ல என்டிஏ கூட்டணிக்கு மோடிக்கு
யாருக்கு? ஆமாம்மா, 0 வாங்கியிருக்காங்கல்ல.
டெபாசிட்டெல்லாம் கட்டுத்தொகையை விட்டு கொடுத்து நாட்டுக்கு எவ்வளோ பெரிய சேவையை ஆற்றிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். அவர் கட்சியில்
அவர் கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார் இவர்.
நபர், ஒரு முக்கியமான உழைப்பாளி மாட்டியிருக்கிறார்.
ஆமாம், மாட்டியிருக்கிறாரு.
இதில் ஒன்றும் சுவாரஸ்யம் இல்லையே.
சரி, இதுலேயும் சுவாரஸ்யம் இல்லையே.
ஏண்டா அவர் ஒரு ஆளாடா? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எம்பி பேர் நின்னாரு, டெபாசிட் வாங்கவும் தோத்தாரு, அடுத்து காலேஜ் பார்க்க போயிட்டாரு. இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? அவருக்கும் சமூகத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நின்னாரு, தோத்தாரு, போயிட்டாரு, வேற என்ன அது சம்மந்தம் இருக்குது? இதில் பேசுறதுக்கு என்ன? நியூஸ் சேனல் சொல்லிட்டு போயிடுவாங்க. நாம பேசுறதுக்கு என்ன இருக்குது இதில்?
நம்ம பேசுறதுக்கு இனிமேல் தான் விஷயமே இருக்குது.
என்ன இருக்கு?
இந்த சிண்டிகேட் இருக்குல்ல,
ஆமாம், சிண்டிகேட் பேங்கு.
சரி இந்த குரூப் இருக்காங்கல்ல, இந்த குரூப்பில் அரெஸ்ட் பண்ணும்போது நான் சில பேர் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
ஒரு 14 ரவுடிகளை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறதா செய்திகள் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அந்த 14 பேரில் நாம் தமிழர் கட்சியின் திருச்சி மாவட்ட பொருளாளர் சந்திரமௌலி அப்படிங்கிறவனையும் வாகன தணிக்கையில் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.
ம், இது இந்த இதுலையா அடிச்சு பிடுங்குறது இல்லையா?
இந்த இதில் இந்த குரூப்பில் சம்மந்தப்பட்டிருக்கான்.
இது இந்த பிளாக்மெயில் பண்ணி உழைச்சி சம்பாரிச்சது இல்லையா?
அதே தான்
ஏண்டா ஒருத்தர் போய் பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்க கூடாதா? அது தவறா? பிடிச்சிட்டாங்க அவனை.
புருஷாங்க.
நாம் தமிழர்.
ஆமாம்,
ஆனால் எல்லா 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 வகையான உழைப்புலையும் ஆள் வச்சிருக்கான் முத்தியா.
எல்லா பாசறையிலையுமே ஆள் உண்டு.
போன வாரம் வந்து ஒரு வக்கீல் ஒருத்தன் 1 கோடி ரூபா ஆட்டை போட்டிருந்தான்ல,
எங்கே ஆட்டப்படம் தெளிவாக சொல்லுங்க. வந்து ஒரு வழக்கறிஞர் சுரேஷன் பேர், நாம் தமிழர் கட்சியில் வந்து பயணிக்கிறான்.
ஒரு பெரியாரை வந்து மாற்றி ஏமாற்றி கையெழுத்து வாங்கி
கட்டவரலை உருட்டி அவர்கிட்ட ஏமாற்றி கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்கிறான்.
ஆட்டையை போட்டிருக்கிறான்.
இத்தனைக்கும் அவருடைய மகன் வந்து விழிச்சவால் உடையவர் வேற.
It's called நூதன திருட்டு.
திருட்டு நூதனம்லாம் கிடையாது.
நூதன முறையில் திருடி இருக்கிறான். போன வாரம் அவன், இந்த வாரம் என்னன்னா இவன்.
அதுக்கு போன வாரம் அவன், அதுக்கு அடுத்து இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் இன்னொருத்தன் மாட்டினானே அருணகிரி, ஆணவ கொலை ஸ்பெஷலிஸ்ட்.
இங்க அருணகிரி ஆணவ கொலை ஸ்பெஷலிஸ்ட், குடிபெருமை ஸ்பெஷலிஸ்ட்.
என்ன பண்ணியிருக்கிறான்?
ஆனா எல்லா எல்லா ஏரியாவும் ஆள் வச்சிருக்கான்ப்பா அவன் வந்தாலே.
எல்லா திருட்டு வேலையும் பண்ணுறாங்க.
எல்லா அக்யூஸ்டும் வச்சிருக்கிறாப்புல.
நான் அதுதான் சொல்கிறேன். இப்போ இதில் என்னென்னா, இவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தார் தெரியுமா, செல்வ பெருந்தகை. இதை தான் வந்து பாஜகவில் இருக்க ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸு இத்தனை ஆயிரம் வழக்கு இருக்குது அப்படின்னு.
என்னது? ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம இவங்க பாஜக சேர்ந்த மகளிர் செயலாளர் எழுத்தாளர் இவங்க எழுதுற மாதிரியே போஸ்ட் கொடுத்துருந்தாங்களே அஞ்சலை, அவங்க கூட குண்டஸ் பாஞ்சிருக்குது.
ஆமாம், எந்த வழக்கில்?
அவங்க கூட
நம்ம இவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் தொடர்புடையவர்கள்னு கைது செய்யப்பட்டு அவங்க மேலே குண்டாஸ் வேற பாஞ்சிருக்குது.
தோழர் ஆம்ஸ்ட்ராங் வழக்குல
அது வந்து ஒரு அப்டேட். இப்போ அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்கு செல்வ பெருந்தகை அவர்களோட மேட்டர் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இத்தனை பேர் நீ கட்சியில் சேர்த்துருக்க, இவ்வளோ பயணம் ஹிஸ்ட்ரி ஷீட்டராகவே இருக்கிறான், நீ எல்லாம் பேசாத அப்படின்னு ப்ரெஸ் மீட் வச்சு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி நாம் தமிழரில் வழக்கறிஞர் பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, IT wing பாசறை அப்படிங்கிற லிஸ்ட்டில் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் பாசறை அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து இவங்க எல்லாத்தையும் அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிக்கங்க.
விவசாய பாசறை அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கலாம். இன்னொரு பாசறை இருக்குது, கட்சியால் விலக்கப்பட்டவர்களின் பாசறை.
இல்லை அவங்கெல்லாம் சேர்ந்து தனியாக கட்சியை ஆரம்பிச்சிருவாங்க. நாதாக்கா கா பிரிவு ஒரு நாள் உருவாகும், அன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிய வரும்.
கா பிரிவுனா இன்னொன்று உருவாகும், கயல்விழி பிரிவு.
காளியம்மாள் தலைமையில் என்னது அதான் நாதா காக்கா நாதா காக்கா.
ஓகே.
சரி நம்ம இதுக்கு வருவோம். அந்த மாதிரி வந்து ஒரு பாசறை ஒன்று உண்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மாற்றவன் பூரா பாருங்க.
ம்
அது போன மாதம் இன்னொருத்த மாட்டினானே, போலி என்சிசி கேம்ப் நடத்தி எலிபெஸ்ட்னு செத்து போனானே கா சிவராமன்.
ம் ஆமாம், கா ஆ சிவராமன்
பேரெல்லாம் பாருங்க, அருணகிரி சிவராமன்.
நல்லா வச்சிருக்கிறாங்க பேர்லாம்.
இப்போ இவன் பேர் வந்து இன்னைக்கு மாட்டின பேர் என்னன்னா சந்திரமௌலி.
சந்திரமௌலி, சந்திரமௌலி, அந்த சந்திரமௌலியா?
சந்திரமௌலி. ஆமாம்.
ஓ
இப்போ இதுலேயும் இன்னும் சுவாரஸ்யம் உங்களுக்கு பற்றி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது.
ஒரு மாதிரி இருக்கா, கிளிகிளிப்பா இருக்கா?
ஒரு 20% நெருங்கியாச்சு நம்ம.
இருக்கு. இப்போ ஒன்று சொல்கிறேன், மேபி அது உங்களுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் கூடுதல் கிளுகிழுப்பாக இருக்கும்.
என்னது சொல்லுங்க? என்ன கிளுகிளுப்பா?
இந்த சிண்டிகேட்
ஆனால் கிளுகிளுப்பு பிறந்த போலடா நான். ஒரு சுவாரஸ்யம்னா மக்களுக்கு வந்து நம்ம
இல்லை டக்குன்னு சீமானை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம், அப்படி பேசிட்டு மன்னிச்சிடுங்க,
மக்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லணும். அதான் நம்ம வேலை. கிளுகிளுப்பு கிச்சு கிச்சு முட்டுங்கிறா சொல்லு.
சாரி, தவறு தான், மன்னித்து விடுங்கள்.
மன்னிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த சிண்டிகேட்லேருந்து இந்த பிடிச்சாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு வாசிச்சேன்ல, அதில் ஒரு இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை விட்டுட்டேன்.
என்னது?
பாண்டிச்சேரி ஸ்பெஷல் போத்தல்கள் ஒரு 31 போத்தல்கள் கைப்பற்றிருக்கிறாங்க.
ஆ 31 மாமி, 31.
31 31. நான் என்ன கேட்குறேன்,
இல்லை, அப்போ வந்து அவன் நான்
இந்த ரெமி மார்டின் பையன் என்ன பேசுனா, நான் வந்து அண்ணன் சிறையில் இருக்கிறப்ப நாங்கள் போய் அண்ணனை சந்தித்தோம். இப்போ அண்ணன் வந்து என்கிட்ட சொன்னார்,
இல்லை 31 பாட்டில் மொத்தமாக மாட்டினதா இல்லை இந்த சந்திரமௌலிகிட்ட மாட்டினதா?
மொத்தமாக மாட்டினது
மொத்தமாக நான் கூட்டு முயற்சி தானே இது.
கூட்டுமே. நான் என்ன கேட்குறேன், யோகி எனக்கு இருட்டில் என்னங்க வேலை?
கரெக்டு தான்.
யோகி எனக்கு இருட்டில் என்ன வேலை? நீ மேடை போட்டு நீ பேசுறல, இதே திராவிட கட்சிகளால் தான் நாங்கள் குடித்தோம் அப்படின்னு.
பரவாயில்ல.
இது என்ன பாண்டிச்சேரி ஸ்பெஷல் போட்டாலே நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வச்சிருக்க?
பாண்டிச்சேரியில் திராவிடம் கிடையாது, இல்லை தமிழ்நாடு கிடையாது.
அப்புறம் அதையும் வாங்கிட்டு வந்து அங்கேயே வச்சிருக்க.
அது வேறப்பா. அது வந்து ஃபாரின் சரக்கு.
அப்படின்னா வியாபாரம் பண்றியா நீ? பிளாக்ல விற்கிறியா? அப்போ இதையும் சேர்த்து விசாரிக்கணும். நில அபகரிப்பு மட்டும் இல்லாமல் பிளாக்ல வேற சேல்ஸ் பண்றியா நீ? இதெல்லாம் விசாரிக்கணும்.
சரி விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு போகிறாங்க விடு, பயல தானே விடு.
அப்புறம் நீ வந்து ஊருக்கு வந்து பாடம் எடுக்கக்கூடாது பொதுவெளியில் வந்து. அதாவது குடிக்கிறத நம்ம ஆதரிக்கவோ என்டாஸ் பண்ணவோ இல்லை.
நம்ம இவரே கேட்டார்ல, நம்ம கல்யாண சுந்தரம் தான் கேட்டார், நாம் தமிழர் இருந்து போனார்ல, மேடையில் நீங்கள் மது ஒழிப்பு பேசிவிட்டு கீழே இறங்கி வந்து அதற்கு எதிராக பேசுவதுதான் மது ஒழிப்பு கொள்கை பேசுவதா அப்படின்னு கேட்டாரு.
பேசிவிட்டு
அவர் ஏன் கேட்டாருன்னு நமக்கு தெரியல.
அவர் சீமானை பார்த்து கேட்டிருக்காருன்னு இன்னைக்கு தான் புரியுது நமக்கு.
தெரியல, இதை கேட்டிருக்காரு அவரு. அது அவராச்சு அவராச்சு.
சரி, அதை விடுங்க. மேடைக்கு மேடை போட்டு மது ஒழிப்புலாம் பேசிவிட்டு உனக்கு அந்த சிண்டிகேட்டில் என்ன வேலை?
மேடைக்கு மேடை அவர் பேசுறதில்லை. நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
ம் ம்
மேடைக்கு மேடைலாம் அவர் பேசுறதில்லை, பேச முடியாது, அவ்வளோதான்.
ப்ரெஸ் மீட்டுக்கு ப்ரெஸ் மீட்டு தான் பேச முடியும், அவ்வளவுதான் தாங்கும் உடம்பு. சரி, இப்போ இதில் இன்னொரு சுவாரஸ்ய கிளுகிழுப்புன்னு சொல்கிறேன்.
என்னது
என்ன அப்படின்னா, அந்த சந்திரமௌலியை வந்து அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அரெஸ்ட் பண்ணுறப்ப இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த படம் வந்து போட்டு காட்டுவாங்க. பெரிய பெரிய ஆயுதங்களுடைய சீமான் மற்றும் பிரபாகரன் அவர்களுடைய படங்களோடும் பிடிபட்டிருக்கிறார்.
ஆயுதங்களோட இருக்காரா?
ஆமாம்,
என்ன என்ன அவன் என்ன பொறுப்பில் இருக்காப்புல அவன் அதில்?
அவர் வந்து மாவட்ட பொருளாளர்.
அதானே பொருள் தானே, பொருள்.
ம் ஓ, பொருளாளர் பொருளாளர்.
அதனால தான் பொருள் வச்சிருக்காப்புல. பொருள் வச்சிருந்தனால அவர் பொருளாளர், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆஹா, நல்ல பாயிண்டாக இருக்குதே. இப்போ கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிறாருன்னு ஒரு செய்தி குரூப்பில் இருக்குது, இன்னொரு செய்தி குரூப்பில் முன்னாள் பொருளாளர்னு இருக்குது.
பொருளாளர் தானே, அதனால தான் பொருள் வச்சிருந்து, பொருள் வச்சிருந்தா பொருளாளர் தம்பி முடிஞ்சு.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
என்னது
இந்த மாதிரி எவனாவது போய் அக்யூஸ்டை பிடிக்கிறப்ப உடனே கட்டம் கட்டி உசு, இவனுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்றாங்க
உசு, அவன் யாரே தெரியாதுங்கிறான் எனக்கு, நான் பார்த்ததே கிடையாது அவனை அப்படின்றாங்க.
அப்படின்றவானுங்க. இப்போ இவர் வந்து கைதான அன்னைக்கு கட்டம் கட்டி வெளில அனுப்புனீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி அனுப்பிட்டீங்களாங்கிறது நீங்கள் தான் வந்து சொல்லணும்.
அது கமுக்கமாக நடக்கும். அது
ஆமாம், இப்போ இதில் பார்க்க வேண்டிய இன்னொரு பார்வையும் இருக்குது.
என்னது?
என்ன அப்படின்னா, இவன் இந்த மாதிரி சிண்டிகேட்டில் செயல்படுறான், இப்படி வந்து ஒரு கூட்டாக செயல்படுறாங்கங்கிறது நீண்ட நாள் கம்ப்ளைண்ட். ஏன்னா 258 டாக்குமெண்ட்டும் ஒரு நாளில் ரெண்டு நாளில் வந்து
இல்லை அது எல்லாம் அவனுக்கு மட்டும் 250 மொத்தமாக சொல்கிறீங்க தானே?
மொத்தமாக 258னா இவனுக்கு அந்த குரூப்பில் என்ன வேலை? இப்போ நான் என்ன கேட்குறேன், இவனுக்கு ஆமாம் ஆமாம் ஒரே சிண்டிகேட்டில் வேலை பார்த்தா அதனால தானே அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஓ, அந்த சிண்டிகேட்டில் இருக்கானா? இவங்கெல்லாம் ஒரே சிண்டிகேட்டில் வேலை பார்த்துருக்காங்க. அப்படி சொல்லுங்க தம்பி விளக்கமா.
இப்போ ஆப்ரேஷன் அகழின்னு ஒரு ஆப்ரேஷன் நடத்தி இவன்லாம் வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து உழைக்கிற மக்கள்கிட்ட இருந்து மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி நிலத்தை பிடுங்கியிருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் வருது. கம்ப்ளைண்ட் ஆன இடத்துல போய் அந்த குரூப்பில் இருக்கிறவங்களாம் யாருன்னு போலீஸ் வந்து ஆராய்ஞ்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணுறப்ப இவன் எதுக்கு எஸ்கேப் ஆகுறான்? இவனுக்கு அந்த குரூப்புக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லை நான் வெறுமனே அவனுக்கு ஃப்ரெண்டு தான், திடீர்னு போலீஸ் சொன்னால் பதட்டப்பட்டேன்னா அதை நின்று சொல்லியிருக்கணும். இல்லையா உங்கள் கட்சியில் வழக்கறிஞர் இருக்காங்க, இல்லை உனக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் இருப்பாங்க, போட்டு சட்ட ரீதியாக அதை ஃபேஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே.
அவங்க இதுக்கெல்லாம் வர மாட்டாங்க. அவங்க இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் அவ்வளோதான்.
சீமானோட பர்சனல் பஞ்சாயத்து மட்டும் தான் வருவாங்க, சாட்டை திருமணோட பர்சனல் பஞ்சாயத்து தான் வருவாங்க,
அந்த மாதிரி கேஸுக்கு தான் அவங்க போகிறது. ஆமாம், அந்த மாதிரி தான் போகிறது. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் அவங்க போகிறது கிடையாது.
வர்றதில்லை. எஸ்பி வருண்குமார் அவர்களை அவதூறு பேசுகிறவங்களை காப்பாற்றுறதுக்கு வருவாங்க.
அந்த மாதிரி கேஸுக்கு ஏதாவது போவாங்க.
ஆ ம்
சவுக்கு சங்கருக்கு ஏதாவது ஒன்றா போவாங்க. அந்த மாதிரி தான் போகிறது. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் அவங்க பண்ணுறது கிடையாது.
போகிறதில்ல.
அவங்க அந்த அதை அவங்க பண்ணி தரது கிடையாது அவங்க.
சரி, எல்லாருக்கும் அந்த ப்ரிவிலேஜ் கிடையாது, எல்லாத்துக்கும் அந்த வந்து ஆப்ஷன் கிடையாது.
ஆமாம்,
சரி, ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவனுக்கு அந்த கூட்டத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னா இவன் எதுக்கு போகணும்? சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதுதானே.
எதுக்கு நீ ஓடுற இல்லையா?
ஆ ஆமாம், வாகன தணிக்கையில் தான் இவனை பிடிச்சிருக்கிறாங்க.
உன் மேலே தப்பு இல்லைன்னா எதுக்கு ஓடுற?
அப்போ இவன் எஸ்கேப் ஆகிருக்கிறான்.
வாகனத்தை வாகனத்துக்கு செக் போஸ்ட்ல செக் பண்றது.
வாகன தணிக்கைன்னா என்ன? செக் போஸ்ட்டில் செக் பண்ணுறப்ப மாட்டியிருக்கிறான்.
அட பாவி, சரக்கு
சரி, இப்படியே வச்சுக்குவோம். இல்லைப்பா அவன் ஏதோ பதட்டத்தில் இது பண்ணிட்டான் செஞ்சுட்டான் அப்படின்னு ஒரு லாஜிக் எடுத்து வந்தீங்கன்னா கூட, வண்டியில் எதுக்குப்பா இவ்வளோ பொருள்?
பொருளாளர்ல நீ யாரும் கேட்டக்கூடாதுல்ல.
எதுக்கு இவ்வளோ பொருள்?
போய் உனக்கு யாரா போ, நீ ஏன்டா எப்படா நீ பொருளாளர் எப்படா நான் நம்புறது? இந்த பொருள் வச்சிருக்கல, அவ்வளோதான், ஈஸியாக சொல்லிட்டு போடுவாப்புல.
அதனால பொருளாளர் காட்டிக்கிறது. இப்போ இதில் வந்து சீமானோட ஃபோட்டோ, பிரபாகரன் அவங்களோட ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறான்.
அதானே ஒரு இது, அதானே ஒரு கௌரவி, புரியுதா இல்லையா?
எது ஒரு கௌரதி.
இப்படி நீ தமிழன்டா, தமிழன் அது ரோட்டில் வேணா வரானா, ஏய் வாடா, ஒரு அரை கிலோ மாடிக்கிற ஐடியா வேணா வரானா, ஏய் வாடா, என்ன என்ன ஆ என்ன படா, இந்த மாதிரி ஒரு தமிழன்னா முறுக்கேறி தெரியணும்.
இப்படியெல்லாம் பேசுனதோட விளைவு தான் இவன் வந்து நில அபகரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
திமிர்த்தனமா அதான் சொல்றேன், வேலைக்கு போகாத திமிர்த்தனமா நீ மாதிரி காலை தூக்கி விட்டு தீன்னு சொன்னது அவர் சொல்லி கொடுத்தது தான்.
ம்
இந்த ஒன்றும் இல்லைப்பா, இது வரைக்கும் சீமான் பேசின பேச்சு எடுங்க, கிட்டத்தட்ட 5-6 வருஷமா வந்து மூர்க்கமாக பேசிட்டு இருக்கா.
ம்
அப்படி இல்லை,
சை இல்லை, இது பூச்சி.
மொத்தமாக பார்க்க முடியாது, எல்லாம் ஒரே பேச்சு தான் வச்சுக்க. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அது 5 வருஷமா பேசுனது வந்து மொத்தமாக நீ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் தான் வந்து நிற்கும். இந்த 1 ஹவர் பேச்சை தான் 5 வருஷமா இருந்தாலும் பேசிட்டு இருக்காப்புல. அது இருக்கட்டும், அதில் எங்கேயாவது உழைப்பு, வேலைக்கு போகிறது, படிக்கிறது அப்படின்னு ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காதுடா.
இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது.
பெருமை பேசுறது
சும்மா என்னது இது முதல்ல அவருக்கு தெரியுமா? இது ஏதாவது என்னென்ன சொன்னீங்க திரும்பி சொல்லுங்க.
இல்ல, உழைப்பு, வேர்வை, படிக்கிறது, அந்த மாதிரி
உழைப்பு, திரள்நிதி மட்டுமே உழைப்பு. உறவுகள் பணமாகவும் இனமாகவும் அப்படின்னா போட்டு விட போறாங்க.
இல்லை.
இது எதுக்கு உழைச்சிக்கிட்டு?
இல்லை, எதுவுமே வேர்வை,
அடுத்து என்ன சொன்னீங்க? வேர்வை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேர்வை தான். இப்போ 11 மணிக்கு மேலே வேகாத வெயில் நிப்பாட்டி ப்ரெஸ் மீட்டு கேட்டிங்கன்னா அதில் வருகிற வேர்வை. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க?
உழைப்பு, வேர்வை, படிப்பு சம்மந்தமே இல்லை இது.
படிப்பு வேண்டாங்கிறேன்.
இல்லை, அதான் அப்படிதான் வளர்த்து வச்சிருக்கிறாப்புல. அதுதான் அதோட விளைவு தான். தம்பி பொருள் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறாப்புல.
பொருளாளர், பொருள் எடுத்த பொருளாளர்.
ஆமா,
இப்போ நான் என்ன கேட்குறேன், இவன் 258 டாக்குமெண்ட்ஸ் பிடிச்சிருக்கிறாங்க, இத்தனை நோட் ப்ரோ நோட்ஸு, இத்தனை செக்கெல்லாம் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவனுங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக வேலை பார்க்குறாங்கிறது தெரியுது. இவனுங்க நீண்ட காலமாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்கிறதெல்லாம் தெரியுது. இப்போது இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் தான் நாம் தமிழர் கட்சியில் அவனை சேர்த்தீங்களா? ஏன்னா நீங்கள் தான் வந்து மாற்று அரசியல், அந்த கட்சி அந்த குற்றம் பண்ணுது, இந்த கட்சி இந்த தப்பு பண்ணுது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றம் நாங்கள் வந்து நிற்கிறோங்கிறப்ப இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்கு, எப்படி நீங்கள் பொறுப்பு கொடுத்தீங்க? அதுவும் மாவட்ட பொருளாளராக இருந்திருக்கிறான். அப்போது இந்த நில அபகரிப்பு விஷயத்தில் இவ்வளவு பணம் வந்து புழக்கத்தில் இருந்திருக்கும். ஏன்னா 258 டாக்குமெண்ட்ஸை பிடிச்சி வச்சுருக்காங்கன்னா, ஆமாம், எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் பணம் வந்து ஓடிட்டு இருக்கோம்.
ரியல் எஸ்டேட்டு அதாவது
இந்த பணம் ஏதாவது திரள் நிதியாக இவன் சார்பாக நாம் தமிழருக்கு வந்திருக்கா அப்படிங்கிறதையும் காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இது மட்டும் கிடையாது, சாட்டையன் வந்து இப்போ சமீபத்தில் சேனல் ஆரம்பித்தான்.
சேனல் ஆரம்பிச்சான்.
பட்டிமன்றம், ஆமாம், சேனல் ஆஃபீஸ் ஒன்று ஆரம்பிச்சான்ல. இப்போ
ஆஃபீஸு எப்பா சேனல் ஆரம்பிச்சு பல வருஷம் ஆகுதுப்பா. ஆஃபீஸ் புதுசாக இங்கே போட்டிருக்கதாக ஒரு தகவல்.
ஆமாம், சென்னையில் சொந்த பில்டிங்கில் போட்டிருக்கானா?
சென்னையில் ஏதாவது போட்டிருக்கதா தகவல். சொந்த பில்டிங்கா?
ஆமாம்
தம்பி, சென்னையில் சொந்த பில்டிங்னா எவ்வளோ காசு தெரியுமா?
அது எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு போட்டுவிட்டா திருநிதி கேட்டால் போடுறதுக்கு ஆள் இருக்கு, இந்த பொருளாளர்கள் இருக்காங்க, நமக்கு என்ன கவலை?
நாம் தமிழர் திருநிதிக்குன்னு போடுறதுக்கு முட்டா பொருள் நிறைய பேர் இருக்காங்க, போட்டு விடுவாங்க.
போட்டு விடுவானுங்க, அவங்க கட்டிக்குவாங்க. இப்போ நான் எதுக்கு இதை மேட்டரை சேர்க்குறேன்னா, சாட்டை எங்கே எந்த பகுதியை சேர்ந்தவன்?
அவன் ஏதோ சொல்கிறான், அவன் பரதேசி மாதிரி திருச்சிங்கிறான், திருநெல்வேலிங்கிறான், மெட்ராஸுங்கிறான்.
திருச்சி பகுதியை சேர்ந்தவன் தான் அவன். திருச்சியில் தானே இவ்வளோ காலம் இயங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ இந்த பொருளாளருக்கும் சாட்டையனுக்குமான உறவு என்ன அப்படிங்கிறதையும் போலீஸ் விசாரிக்கணும். ஒருவேளை இந்த ஓன் பில்டிங் இருக்குது, அந்த ஓன் பில்டிங் இதில் வெறுமனே ஆர்எஸ்எஸ் பாஜகவோட காசு மட்டும் இருக்குதா, இல்லை இந்த பொருளாளர்கிட்ட ஏதாவது கட்டிங் போயிருக்குதாங்கிறதையும் போலீஸ் விசாரிக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
ஆமாப்பா. ம்.
ஏன்னா யோசிச்சு பாருங்க, நீங்களே தான் சொல்கிறீங்க சென்னையில் ஓன் பில்டிங்லாம் எவ்வளோ டஃப்பு அப்படின்னு.
சான்ஸே இல்லை.
அப்போ எப்படி இதெல்லாம் வந்தது?
ம். இல்லை, மாதம் 3 லட்ச ரூபா தான் வருதுங்கிறான்.
அதுவும் இல்லாமல்
நீ வந்து சென்னையில் அட்வான்ஸ் கொடுக்கணுன்னாவே கிட்டத்தட்ட எவ்வளோ அவ்வளோ காசு வேணும்.
ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறதே நமக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமான காரணமாக இருக்குது.
அட்வான்ஸ் ஆமாம், 1 லட்ச ரூபா வேணும். கமர்ஷியல்னா அதுவே 3 லட்ச ரூபா வந்துருமே.
வந்துடும். இப்போ நாம் தமிழரை மாற்று அரசியல் மாற்று பார்வை நம்புறவங்க கவனத்துக்கு திருச்சிங்கிற ஒரு மாவட்டத்தை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டாலே எவ்வளவு நாறுது பாருங்க. வழக்கறிஞர் இதில் இருக்கிறவன் வந்து ஒரு வயசான முதியவர்கிட்ட வந்து கட்டவரில் உருட்டி கோடிக்கணக்கில் சொத்தாட்டையை போடுறான். இன்னொருத்தனடானா ஆணவ கொலை பண்ணுறான். அதுவும் எவ்வளவு கொடூரமான மைண்ட் செட் உள்ள ஆளாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய ஆண் உறுப்பை வந்து அவ்வளவு தூரம் சேதப்படுத்தியிருப்பான்.
அவனுக்கு பிடிக்கல அது.
எது பிடிக்கலங்கிறீங்க?
அவன் அந்த மாதிரி இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல, அதனால அவனு கொளுத்தி விட்றாப்புல.
பிடிக்கல. அப்போ எந்த அளவுக்கு ஒரு வக்கரம் ஊறி போயிருக்குதுன்னு பாருங்க.
சீமான் வளர்த்தெடுப்புப்பா, சீமான் வளர்ப்பு எல்லாம் சீமான் தம்பிகள்.
இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னா வளர்ப்பு அப்படி மாவட்ட பொருளாளராக இருந்தவனோ இருக்கிறவனோ, ஏன்னா ஒரு செய்தி குரூப்பில் இருந்தவன் வருது, இன்னொன்றுல இருக்கிறவன் வருது, அது என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். நான் திரும்பி சொல்லிட்டேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
அப்படி இருக்கிறவன் இந்த வேலை செய்கிறான், ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்கிறான். இப்போது ஒரு மாவட்டமே இந்த நாறு நாறுதுன்னா நீ எல்லாம் மற்ற கட்சியை பற்றியோ மற்ற அமைப்பை பற்றியோ பேசுறதுக்கு உனக்குலாம் என்ன அருகதை இருக்குதுன்னு கேட்குறேன் நான்.
இல்லை இவன் வந்து தாய் நிலம் தாய் மண் எல்லாம் பேசுகிறாங்கல்ல, ரியல் எஸ்டேட் நீ முதல்ல பண்ணலாமா? தாய் மண்ணு தாய் நிலம்னு பேசுகிறவன் ரியல் எஸ்டேட் பண்ணுறது அந்த மாதிரி தொழிலை வந்து பண்ணுறதே அபத்தம் இல்லைங்களா? அதை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விற்கிறது வாங்குறது மிரட்டுறது பிளாக்மெயில் பண்ணி வந்து நிலத்தை பிடுங்குறது இதெல்லாம் ஒரு நீ வந்து இவ்வளோ சூழலியல் பேசுகிற அப்படின்னா நீ முதல்ல ரியல் எஸ்டேட்டை ஆதரிக்கக்கூடாது, அது சம்மந்தமான எந்த வேலையும் ஈடுபடக்கூடாது, அதை நீ கட்சியோட கொள்கையாக வச்சிருக்கணும். அதை விட்டு விட்டு என்ன பண்ணிருக்கேன்னா நீ அதை தவிர அந்த அந்த கொள்கைக்கு விரோதமாக என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுற. ரியல் எஸ்டேட்டை நாங்கள் எதிர்க்கிறோன்னு வரும் கட்சி கொள்கையில் சொல்லுவா அப்படின்னு, அப்போ தான் நீ உண்மையான சூழலியவாதி.
பெரிய உயிர்மை நேயர்கள்லாம் பேசுகிறாங்க. பார்த்தா வந்து பொதுமக்கள்கிட்ட வெகு மக்கள்கிட்ட உழைச்சி சம்பாதிக்கிறவங்கள்ட்ட சொத்தை அடிச்சு பிடிங்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவன் எப்படி சித்தாந்தவாதியாக இருப்பான்? இவனை மாதிரி ஆட்களை நம்பி எப்படி அந்த கட்சியில் வந்து பயணிக்க சொல்கிறான்? மக்கள் ஓட்டு போடலன்னு எப்படி வருத்தப்படுறான்னு தெரியல.
இல்லை, அதான் அந்த இவரு சொன்னாப்புல சிவகங்கை மாவட்ட முன்னாள் செயலாளர் மாவட்ட செயலாளர் சொன்னாப்புல சஞ்சீவி, இவரு ஆமா, அதாவது மொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பிடிச்சி கசையடிச்சு வச்சிருக்கிறாப்புல.
சஞ்சீவிநாதன். ம்
அவன் எதுக்குமே யூஸ் ஆக மாட்டான். அவனை வந்து மூளைச்சலவை பண்ணி மொத்தமாக வந்து அவன் வேலைக்கே இப்போ இது மூணுமே பார்த்தியா, மூணுமே வேலைக்கு போகாமல் எப்படி சம்பாதிக்கலாங்கிறத அவங்க வேலையாகவே இருந்திருக்குது.
சம்பாதிங்க. ஆமாம்,
உழைச்சி சம்பாதிக்கிறது இல்லை. அப்போ வேலைக்கு போகாமல் எப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிற சம்பாதிச்சுட்டு கெத்தாக வாழணும், உழைக்கிறது கேவலம்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல.
சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்.
கெத்தாயிரு தமிழன்னா கெத்தாயிரு, கெத்தாயிருன்னா உழைச்சவன் கெத்து, கெத்தாயிரு போறவனை தூக்கி போட்டு மிதினா அது என்ன, அதுதான் அதெல்லாம் பண்ணுறாங்க.
இதில்
நீ சும்மாலாம் கெத்தாக இருக்க முடியாது. நீ வந்து பணம் வேணும்னா உழைக்கணும், உழைக்கணும்னா படிக்கணும். இதுலேருந்து அதெல்லாம் வருது. எடுத்தோம் நீ எப்படி போய் இருந்தா எப்படி இருப்பான் அவன்?
இல்லை
அந்த அதோட விளைவு தான் அந்த இந்த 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 பொறுக்கில ரவுடியெல்லாம் அதன் விளைவாக தான் வராங்க.
இப்படி தான் உருவாக்கி வச்சிருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, இவனை நம்பி வந்து நிறைய பசங்க பயணிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட அவர் எஸ்பி வருண்குமார் கடைசியாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தார், ஒரு சின்ன பையன் வச்சு. அவன் என்னடா ஆகணும் அப்படின்னு கேட்டால் கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறான்.
மயிரா அப்படி இந்த இதுல பவர் பாண்டி படத்துல சொல்லுவா அப்புறம் ராஜகிரண், மயிராவணி, நாம் தமிழ்ல இருந்தா நீ மயிராவணின்னு.
ஏன்னா இவ்வளோ அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கு. என்ன ஆக போகிற இன்ஜினியரா மயிரா? அப்பா பெண்களை பற்றி இவ்வளோ அவதூறு பேசுறியே, இப்படிலாம் போடுறியே, உன் வீட்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க, இப்படிலாம் போடலாமா அப்படின்னா தப்பு தான் சார் அப்படிங்கிற, உனக்கு பெரிய கனவு இருக்குது, உழைக்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு இப்படிலாம் வந்து பண்ணாதப்பா தம்பி அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாரு.
அதோட அன்னைக்கு அவங்க அம்மா கூட்டு போய் வெளு வெளுன்னு வெளுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய கோபம் அவங்களுக்கு இருந்திருக்கு.
வெளுக்கணும்
அவரு எஸ்பி கேள்வி கேட்குறாப்புல அவங்களுக்கு பதில் சொல்ல தெரில.
இல்லை, அது அவங்களுக்கு சங்கடம் பாருங்க.
அவங்களுக்கு பதட்டம் அவங்களுக்கு.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சங்கடம்.
அதான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
இப்போ யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க யாராவது அதை அட்மையர் பண்ணுறாங்க, அதில் போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள்ட்ட இந்த சம்பவங்களை செய்திகள்லாம் சொல்லுங்கள். கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன லட்சணமாக இருக்கிறாங்க, அவங்க வாங்குற வழக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
வழக்கு இல்லை, அவன் வந்து சைலண்டா ஏதோ நிறைய பணம் கொண்டு வரான், ரொம்ப ஜாலியாக வந்து இருக்கிறான் அப்படின்னா அந்த பணம் நல்ல வழியில வந்த பணமான்னு தயவு செஞ்சு விசாரிச்சுக்கங்க.
இல்லை யோசிச்சு பாருங்க,
ஏன்னா எப்போ வேணா அவன் வந்து கேஸ் வாங்க வாய்ப்பு இருக்குது.
யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் என்னடான்னா போலி என்சிசி கேம்புகளை நடத்தி சிறுமிகளை எப்படி சிறுமிகளை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறான். இன்னொருத்தன் என்னடான்னா முதியோர்த்த நலத்தை அபகரிப்பு பண்ணுறான். இன்னொருத்தன் என்னடா அப்படின்னா ஆணவ கொலை இல்லை குடியுரிமை கொலை பண்ணுறான். அதுவும் எவ்வளோ வக்கர எண்ணத்தோடு இருந்தான்னா ஒருத்தரை வந்து சாகிற அளவுக்கு போய் வந்து ஒரு பிறப்புறுப்பில் போய் அப்படி தாக்கியிருப்பான். இது பத்தாதுன்னு இவனுங்க மேலே வந்து என்ஐஏ ரைடுலாம் வேறு சமீபத்தில் நடந்தது. அதை வந்து இவனுங்க வந்து பெருமையாக வேற சொல்லிட்டுது, ஏதோ அண்ணாமலை இருந்து காப்பாற்றி விட்டாருங்கிறதெல்லாம் தகவல் வந்துச்சு.
ம்
எல்லா நேரமும் அண்ணாமலை காப்பாற்றதான் தெரில, இப்போல்லாம் அண்ணாமலையவே காப்பாற்ற வேண்டி இருக்குது, அது வேற விஷயம்.
ம்
அந்த என்ஐஏ ரைடு நடந்தப்ப என்ன செய்தி வெளியே வந்தது, இந்த மாதிரி வந்து துப்பாக்கி செய்யறது எப்படி அப்படின்னு யூடியூப்ல அடித்து பார்த்துருக்கானுங்க.
அது ஏதோ தீபாவளிக்கு செய்யறதுன்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு.
அவங்களுக்கு வந்து புலிகள்
சட்ட அறிவும் கிடையாது எங்களுக்கு. பிரச்சனை என்னன்னா எந்த அறிவுமே கிடையாது.
இல்லை, புலிகள் அமைப்போட
எதை எதை செஞ்சா அஃபென்ஸு, எதை செஞ்சா சட்டப்படி தவறுங்கிற அந்த துளி. அதான் சொல்றேனே, இவரு யதார்த்தமா வாழ்றதுக்கே கற்றுக் கொடுக்கல. அவரு இஷ்டத்துக்கு செய்யுங்கடா, நம்மளை தட்டி கேட்க எவனும் இல்லை, நம்ம ராஜ்யம் அப்படின்னு ஒரு மெண்டல் உலகத்துல வாழ கற்றுக் கொடுத்துருக்காப்லையா.
இந்த கருப்பழனியப்பன் என்ன சொல்லுவார், அது காது வழியா போடுற போதை ஊசி நாம் தமிழருங்கிறது, அதெல்லாம் சாத்தியமா?
ஜோம்பி கூட்டத்தை உருவாக்கி
அப்படின்னு. அவன் அந்த பசங்க 2 பேர் வந்து துப்பாக்கியோட பிடிபடுறானுங்க. பிடிபட்டு என்னடா அப்படின்னு கேட்டால் அவனுங்க வந்து யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்கிறது எப்படின்னு கற்றுக்காங்க. என்னடான்னு கேட்டால் எங்களுக்கு விடுதலை புலிகள் வந்து அட்மைரிங்காக இருந்துச்சு, அதனால் அந்த மாதிரி ஒரு செட்டப்பை Tamil நாட்டில் போடலான்னு இது பண்ணோம் அப்படின்னு. அதில் இருக்கிறவனுங்க யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்கான்னு எடுத்து பார்த்தா நாம் தமிழர் நிர்வாகிகளோட அவன் கான்டாக்டில் இருந்திருக்கான். அப்போ யோசிச்சு பாருங்க, பசங்களை இவங்க எந்த அளவு எந்த மாதிரி டிரைவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு இவரு. இந்த மாதிரி வந்து அக்யூஸ்டுகளை உருவாக்கி அவங்கள வந்து கட்சி மட்டத்தில் வச்சுட்டு இருக்கிறாரு.
உணர்ச்சி வயப்பட்ட ஆட்களை உருவாக்குறது மட்டும்தான் சீமானோட வேலை.
வேலையா இருக்கு.
அறிவு சம்பந்தமா யோசிக்கிற எந்த வேலையும் சீமான் செய்யறதில்லை.